சாய்க்குட்டி ரெடியா? நல்லா கவனி. கோட்டு மேலே பாலை உருட்டி உருட்டி கொண்டு வரணும். கையை எடுக்கக்கூடாது, சரியா? பால்லேருந்து கையை எடுக்கக்கூடாது. ஆ, உருட்டுங்க. ஆ, உருட்டு உருட்டு. ஆ, உருட்டு, அதே உருட்டு, அந்த கையை உருட்டு. ஆ, கோட்டு மேலே உருட்டு, கோட்டு மேலே. Very good, very good. ஆ, அதே உருட்டு. சேர்ந்தாப்புல உருட்டு, சேர்ந்தாப்புல. சாய் உருட்டு. ஆ, very good, very good. ஆ, அப்படிதான் அப்படிதான். கொண்டு வா, கொண்டு வா. சேர்ந்து இதை உருட்டு, இதை உருட்டு, உருட்டி கொண்டு வா. ஆ, very good. கோட்டு மேலே. ஆ, very good, very good. கோட்டு மேலே, கோட்டு மேலே. ஆ, very good, very good. கொண்டு வா, கொண்டு வா. ஆ, அதை மொதல் முடி, அது தூரமாக இருக்குல்ல. ஆ ஆ, கொண்டு வா, கொண்டு வா. Very good, very good. ஆ, அப்படிதான் அப்படிதான். கொஞ்சம் கொஞ்சம் கோட்டு மேலே வாடா, கோட்டு மேலே வாடி செல்லம். ஆ, அதை உருட்டு உருட்டு. Very good, very good. அதை உருட்டுடா, அதை உருட்டு. கோட்டு மேலே உருட்டு, கோட்டு மேலே உருட்டு. ஆ, உருட்டு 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 உருட்டு. ஆ, இதை உருட்டு. இப்படி இப்படி. ஆ, மறந்துடாத. ஆ, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. ஆ, வலி. ஆ, உருட்டு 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 உருட்டு. ஆ, உருட்டு, உருட்டு. கோட்டு மேலே. ஆ, கோட்டு மேலே வா. ஆ, வா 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 வா. கோட்டு மேலே வா, கோட்டு மேலே வா. ஆ, உருட்டு உருட்டு. ஆ, உருட்டு உருட்டு உருட்டுடா, உருட்டு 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 உருட்டு. ஆ, உருட்டு உருட்டு உருட்டு. ஆ, very good, super super சாய்க்குட்டி. எல்லாம் நல்லா கிளாப் பண்ணுங்க நல்லா சாய்க்கு.